பண்ணி பண்டாரம்.
பூனை மணி.
அங்கே வந்ததெல்லாம் ஒரு டுபாக்கூர். இதில் ரெண்டு டீமாக பிரிஞ்சு நாங்கள் விளையாட போகிறோம். என்னன்னு வீடியோவில் போய் பார்க்கலாம்.
பொல்லாத கேர்ள் ரேகா.
ஒன்னு நீ அடிச்சுக்கிற.
இருந்தாலும் கொஞ்சம் பயமா தான் இருக்கு. ஒரு கேப்டனா அதை நான் சொல்லக்கூடாது, பட் மனம் எல்லாம் பத பதன்னு இருக்குது.
சரி, ஃபுட்பால்னா பேட் எங்க?
இதுக்குதான் கேமராமேன் வச்சிருக்கோம். இப்ப தெரிஞ்சுக்கோங்க.
Wait a minute. Who are you?
கோல் அடிக்க ட்ரை பண்ணு.
டிஃபன் பண்ணு, லஞ்ச் பண்ணு, பிரச்சனை இல்லை.
டேய் சுவாச சுவாச சூப்பர்டா. ஆமா,
We are பறக்கப்படும் Brazil. Rules and regulations எங்களுக்கு கிடையாது, இருந்தா பறக்கப்படும்.
Welcome to our channel SlatePencil originals.
நம்ம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா
முகப்பேர்ல இருக்க SFM தான் வந்திருக்கோம்.
SFM soap football Mogappair.
ஆமா, நாங்க வந்து ஏன் இப்படி இருக்கோம்னு பாக்குறீங்களா? இங்க வந்து வேற மாதிரி ஒரு ஃபன் பண்ணி விளையாண்டாங்க.
நீங்க உங்க ஃபேமிலியோட வந்துட்டு ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ற ஒரு நல்ல ஒரு இடம் என்னன்னு பாத்தீங்கன்னா SFM soap football Mogappair. கண்டிப்பா வந்து விளையாடுங்க, என்ஜாய் பண்ணுங்க. Thank you.
இந்த இடத்த நீங்க லொகேஷன் வந்து நாங்க கீழே பின் பண்ணுவோம், டிஸ்கிரிப்ஷன்ல பின் பண்ணுவோம். அது இல்லாம கீழே கான்டாக்ட் நம்பர்ஸும் கொடுப்போம். ஸோ உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்ட் ஜோனில் தான் இருக்குது. ஸோ நம்ம விளையாடுறதுக்கு எல்லாமே சேஃப்டி ஜோன், சேஃப்டி பர்பஸ்க்கு எல்லாமே கொடுக்குறாங்க. ஸோ ஃபேமிலிஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் வந்து விளையாடுறதுக்கு ஒரு நல்ல இடமா SFM இருக்கே. ஒவ்வொரு பிளேயராக இன்ட்ரோ பண்ணிட்டு போங்க. வந்து
பண்ணி பண்டாரம்.
பூனை மணி.
சார பாம்பு.
மாட்டு ரவி. ஐயோ,
அங்கே வந்ததெல்லாம் ஒரு டுபாக்கூர். இதில் ரெண்டு டீமாக பிரிஞ்சு நாங்கள் விளையாட போகிறோம். என்னன்னு வீடியோவில் போய் பார்க்கலாம் வாங்க. உங்கள் பேர்?
என்னோட பேர் மகன்யா.
உங்கள் டீம் பேர்?
டீம் பேரு அலற விடும் அர்ஜென்டினா.
நீங்க?
பறக்கும் பிரேசில். பறக்க விடும் Brazil.
Okay okay guys, team பிரிக்கிறது எப்படின்னா நம்ம சின்ன பிள்ளை பார்த்துருப்போம்ல அந்த மாதிரி சாபுத்திரியில அடிச்சுக்கோம்ல.
ரெடி?
பிரிக்கலாமா?
எஸ்.
நீயா?
நானா?
அஸ்வின்,
சந்தோஷ்,
விக்கி,
அந்த குட் பிளேயர் நம்ம ஸ்னேகா,
கேர்ள் பவர் சுமித்ரா,
பவருக்கெல்லாம் பவர் நம்ம சுபாஷ்,
இளந்தமிழ்,
பொல்லாத கேர்ள் ரேகா.
ஒன்னு நீ அடிச்சுக்கிற. கடைசியா இருந்தது இவர் தான். அண்ணன் வந்து அவங்க டீம்ல நீ எடுக்காதனால அண்ணன் தான் கடைசியா உள்ள போயிட்டாரு.
எங்க டீமுக்கு நாங்க வந்து இப்போ ஒரு பாதுகாப்பான கவசங்கள்லாம் கொடுக்க போறோம். என்னன்னா ஹேட் மாதிரி, அப்புறம் கையில வந்து கிளவுஸ் மாதிரி. எங்க டீம் சேஃபா இருக்கணும், பறக்க விட போறோம். பாப்போம்.
நாங்களும் அந்த மாதிரி தலைக்கவசத்தெல்லாம் போட்டு கொஞ்சம் போய் விளையாடலாம்னு இருக்கோம். வாங்க போலாம்.
என்னன்னா குத்தடி குத்தடி சேலக்க மாதிரி யார் வந்து ஃபர்ஸ்ட் இந்த கலர் எடுக்கிறாங்களோ இந்த கிரேட் ப்ளூ அவங்க அவங்க team. Okay, ready, start the game.
நலங்கு ஃபங்க்ஷன் விளையாடுற மாதிரி நாங்க கொஞ்ச நேரம்
ஆமா, ready ready ready. 1 2 3 go. எப்படி அதை எப்படி கை வச்சுனா எப்படி போக முடியும்? இப்படி அசால்ட்டா நடக்கலாம், இல்ல எதுனாலும் பண்ணலாம், எப்பனாலும். சோ பறக்க விடும் பிரேசிலுக்கு ப்ளூ கலர். வெற்றி வெற்றி.
கேப்டன்ஸ் ஹெல்மெட் ரொம்ப முக்கியம்னு போட்டிருக்கோம். ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ மண்டபத்திரம்.
இது பாத்துறீங்களே கடல் பண்ணி.
நான் மட்டும் வந்து ஹெல்மெட் போட்டிருக்கேன், இவரெல்லாம் ஹெல்மெட் போடல. கேட்டா ஜோக்கர் பண்ண என்ன ஜோக்கர் மாதிரி.
ஏய் நான் பாருங்கய்யா, அப்படியே பாருங்க, 5 பைசா மூஞ்ச மாதிரி. ஒழுங்கா ஏன் போட முடியாது ஐயா?
போட முடியாது,
சேஃப்டிங்க, நாளைக்கு பின்ன கல்யாணம் பண்ணி போறீங்க, சேஃப்டியா போட்டு.
சேஃப்டி செம்மண் மாதிரி செத்து போன கலர்ல இருக்கு.
சேஃப்டி முக்கியம். அதெல்லாம் போடலாம், போடுங்க.
இவருக்கு தான் மாத்திட்டாரு.
அவர் பாதுகாப்பு தேவையே இல்லைங்கிறாரு, நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிறாரு, எல்லாத்தையும் மண்டையில அடிச்சு முட்டுறங்கிறாரு. ஓகேவா? ஓகே கைஸ், வாங்க. ஐயா பண்ணி
கீழே விழுற மாதிரி இருந்தீங்கன்னா நீங்க என்ன பண்ணுங்க, கை ஃபர்மா கீழே வைக்காதீங்க. நார்மலா இப்போ நீங்க என்ன கேம் ஆடுறீங்கனாலும் கை கீழே வைக்கும் போது உங்களுக்கு அதுக்கான பிரேக் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ பெஸ்ட்டாக நீங்கள் என்ன பண்ணணும்னா கையை ரோல் பண்ணணும். கீழே விழுறீங்கன்னா ரோல் பண்ணிடுங்க. நீங்கள் ரைட் சைடு கீழே விழுறீங்க, ரோல் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு உடம்புக்கும் சரி.
எல்போ நம்மள சேஃப்கார்ட் பண்ணிக்கணும் கீழே விழும்போது அப்படின்லாம் நிறைய டிப்ஸ் சொல்லி தராரு. So it's going to be fun.
இருந்தாலும் கொஞ்சம் பயமா தான் இருக்கு. ஒரு கேப்டனா அதை நான் சொல்லக்கூடாது, பட் மனம் எல்லாம் பத பதன்னு இருக்குது. ஏதோ வந்து விழுந்தோடனே நம்ம ஏதோ கையை இப்படி வச்சுக்கணுமா, நம்ம விழுக போறது எப்படி தெரியும், ஆண்டவனுக்கு தான் தெரியும். So let's see the game.
Okay, நம்ம டீம் எல்லாம் ரெடியா இருக்கீங்களா? சுமி ரெடில? ஜெயிக்கிறோம்ல? ரெடி. ஐயா பாடி பில்டர் எங்கங்கய்யா ஒளிறீங்க? ஐயா உங்களை நம்பி தான் டீம்ல பெட்டு கட்டிருக்கேன்.
ஜெயிச்சிடலாம் ஐயா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாத்து
ஆட்டத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எங்க டீம்ல யாரும் நாங்க தேடி வச்சுக்கிட்டு ஒரு வாட்டி கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஏன்னா அவங்களுக்கே
நீ என் டீம் ஐயா, ஆனந்தன் அந்த டீம் ஐயா. அட பைத்தியமே. சரி, ஃபுட்பால்னா பேட் எங்க?
இதுக்குதான் ஒரு கேமராமேன் வச்சிருக்கோம். இப்ப தெரிஞ்சுக்கோங்க.
Wait a minute.
கூடாது, இவரு
ரெண்டு கோல். இந்த டீம் யாருண்ணா?
நான் கோல் கீப்பர்.
ரைட், உங்க டீம் நீயா?
நான் ஏய், I'm the captain. நான் நான் டிஃபெண்ட் பண்ணுவேன், கோல் அடிக்க ட்ரை பண்ணுவேன்.
கேப்டன் விட யாருக்கு கோல் கீப்பர்? நீ டிஃபன் பண்ணு, லஞ்ச் பண்ணு, பிரச்சனை இல்ல.
டேய் சுபாஷ், சுபாஷ் சூப்பர்டா. ஆமா.
உப்பு கறிக்கு. We are பறக்கப்படும் Brazil. Rules and regulations எங்களுக்கு கிடையாது, இருந்தா பறக்கப்படும்.
1 hour later.
இப்போ தான் இவங்க சாபுத்திரியே போடுதாங்க. எப்போ வந்து விளையாட ஆரம்பிப்பாங்கன்னு எனக்கு தெரியல. வந்து டைம் ஆயிடுச்சு.
பைத்தியக்கார ஆடாரி டாஸ் வின். அவ்வளவுதான், மேட்ச் வின். ஓகேவா? டாஸ் வின் பண்ணிட்டோம். இதுக்கு மேல நம்ம தெரிக்கிறது தான். டாஸே வின் பண்ணிட்டோம், மேட்ச் ஜெயிக்க மாட்டோமா?
யார் ஏமாத்த முடியாது.
சரி, முடிஞ்சிச்சு முடிஞ்சு. Okay, cut cut cut. எந்திரிங்க எந்திரிங்க.
A few minutes later.
Come on come on, நிப்பாட்டு நிப்பாட்டு, விட போடாத, போட விடாத.
ஒண்ணுக்கு ஒண்ணு.
ஃபர்ஸ்ட் கோல்ல பேரை காப்பாத்திட்டேன்னு நினைக்கிறேன்.
ஒண்ணுக்கு ஒண்ணு சளைச்சது இல்ல.
மூணு பேர் தட்டி தட்டி.
இந்த கேம் யாருக்கும் புளிச்சது இல்ல.
ஆஹா,
இல்ல, என்கிட்ட கூட போடலாம்.
யார் போகணும்? இங்க அட்டு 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 அட்டு.
என்ன எல்லாருமே சுனா பணம் ஆயிர முடியுமாடா?
ரெண்டாவது கோல், ரெண்டாவது கோல்.
அர்ஜென்டினா 2 கோல் போட்டிருக்கிறார்கள்.
ஓகே கைஸ்,
முதல்ல யார் கோல் போடுறாங்கன்னு முக்கியம் இல்ல, கடைசியில யார் வின் பண்றாங்க.
இந்த தோணி தலைய லோலாய் தாங்க முடியலப்பா.
கையில கால கொடுக்க சொன்னா கோலுக்கு அடிக்கிறாரு. அவங்க டீமுக்குள்ளே அடிச்சுக்கிறாங்க கோல் போறன்ற பேர்ல.
ஏ த்ரீங்க.
இங்கே ப்ரோ, ப்ரோ இங்க ப்ரோ கீழ.
அலற விடும் அர்ஜென்டினா 3 பாயிண்ட்ஸ்.
3 பாயிண்ட்ஸ்.
பறக்க விடும் பிரேசில் 2 பாயிண்ட்ஸ்.
எனக்கு அது பிரச்சனை இல்லை ப்ரோ. எங்க கோல் கீப்பர், ஏய் இரு, இரு, இரு. எங்க கோல் கீப்பர் கோல் தடுக்க சொன்னா
அதான் நாங்க சொன்னோம்ல அலற விடுவோம். அதான் கொஞ்சம் அலற.
நாங்க ரெண்டு பேரும் ஏன் நிக்கிறோம் எதுக்கு நிக்கிறோம்னே தெரியல.
நாங்க ரெண்டு பேரும் ஏன் நிக்கிறோம் எதுக்கு நிக்கிறோம்னே தெரியாம நின்னுட்டு இருக்கோம்.
ஆனா சும்மா நின்னுட்டு இருக்கோம்.
பட் ஆனா ஜாலியா இருக்கு.
அங்கதான் போகணும்.
ஆக்சுவலி நாங்க விளையாடுறோமோ இல்லையோ, எங்க கோல் கீப்பர் நினைச்சா எங்களுக்கு கொஞ்சம் பெருமையா இருக்கு. ஏன்னா அவர் தான் எல்லா கோல்ஸையும் தடுத்துட்டு இருக்காரு.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
சுமித்ரா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
பனைமரத்துல வவ்வால பறக்கூடும் பிரேசிலுக்கே சவாலா.
இதுக்கெல்லாம் யார் காரணம்?
கைஸ், சொன்ன மாதிரியே அலற விடும் அர்ஜென்டினா வின் பண்ணிட்டோம்.
கைஸ் அண்ணா கொஞ்சம் வாங்களேன். நாங்க ஜெயிச்சதுக்கு எங்க டீம் மட்டும் காரணம் இல்ல, இந்த அவங்க டீம்ல பாருங்க, இவங்க தான் காரணம். முக்கியமான கோல் கீப்பர் இவங்க தான் காரணம்.
அதாவது எதிரியை நம்ம வந்து ஃப்ரெண்ட் ஆக்கிக்கணும்னு சொல்லுவாங்க. அவங்க ஆப்போனண்டா இருந்தாலும் எங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணிருக்காங்க.
இல்ல அவங்க புடிச்ச ஒருத்தங்களை விட்டுட்டு என்ன எடுக்கும்போது சந்தேகப்பட்டேன், எதுக்கு எதிர் டீம் வருதுன்னு. இப்பதான் புடிச்ச உங்க டீம் ஸ்ட்ராட்டஜி.
ஆமா, ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல நாங்க 5-4ல 5 வின் பண்ணிட்டோம். Side change.
நாங்க ஜெயிச்சிட்டோம், ஜெயிச்சிட்டோம், ஜெயிச்சிட்டோம். ஹே!
கேமராமேன்
போலாம் விளையாட போலாம்னு சொல்லிட்டு எங்களை வந்து ஆஸ்பத்திரிக்கு அனுப்பிச்சாங்க போல.
வந்து நான் கோல் கீப்பரா போறேன். ஒரு கோல் அடிச்சு பார்ப்பேன்.